ஹாய் நண்பர்களே, இங்க பாருங்க நண்பர்களே, எவ்வளவு பெரிய மயில் கோலா பீகாக் ஃபிஷ்ஷ இழுத்துட்டு போறாங்க பாருங்க நண்பர்களே. அடிபொலியா இல்ல நண்பர்களே? இங்க பாருங்க அடுத்தது ஏ அப்பா முட் கிராப் அப்படின்னா களி நண்டுன்னு சொல்லுவாங்க. எப்படி இருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட அஞ்சரை கிலோ நண்டுங்க. இதோட ஒன்னோட மதிப்பு ரெண்டாயிரம் ரூபாங்க. எப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல பேக் பண்ணி அனுப்ப போறாங்க. எப்படி இருக்கு பாருங்க நண்பர்களே. நண்பர்களே, இந்த வீடியோட ஸ்டார்டிங்ல இருந்தும் எண்ட்ல இருந்தும் உங்களுக்கு பிசுறு தட்டாம என்ஜாய்மெண்ட் இருக்குங்க. தொடர்ச்சியா ஸ்கிப் பண்ணாம பாருங்க நண்பர்களே. நண்பர்களே, கடல் விரால கட் பண்ற வீடியோ இதுக்கு இடையில இருக்குங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த மீன்களோட விலைவாசியை மீன்களை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த சைட்ல போலாம். அப்பதான் உங்களுக்கு சுவாரஸ்யமா இருக்கு நண்பர்களே. எல்லாம் உயிரோட இருக்குங்க. இங்க பாத்தீங்கன்னா இந்த நண்டை பத்தி சொல்லணும்னா பல பேரோட விரலை துண்டாக்கி இருக்குங்க. அதனாலதான் அதோட காலு ரெண்டையும் மஞ்ச கயறால கட்டி வச்சிருக்காங்க. இல்லைன்னா இவங்க ஒரு வழி ஆக்காம விட மாட்டாங்க. இதோட மதிப்பே தனிங்க. இந்த நண்டுகளை பத்தி சொல்லணும்னா அப்படி பொறிச்சு தட்டுங்க. ஆனா வளர்றது கொஞ்சம் நண்டு தான் வளரும். வளர்ற நண்டு எல்லாமே காரியமா கணிசமா சரியான ரேட்டுக்கு போற மாதிரி தாங்க இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய மீன்கள் இருக்கு. அதோட விலைவாசியெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு. சரி, கடல் விரால் வெட்டுறதை பாத்துடலாம். இங்க பாருங்க நண்பர்களே, கடல் விரால் கட்டிங்க தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இது ஒரு வகையான இனங்க. இந்த இனம் வந்து பஞ்சு மாதிரி இருக்குங்க. சாப்பிடக்கு சும்மா புசு புசு புசுன்னு இருக்குங்க. இதை என்ன பண்றாங்க பாருங்களேன். அப்படியே தோல்ல கத்திய விட்டு ஆட்டி அந்த தோலை அப்படி உரிச்சி பழம் மாதிரி எடுக்க போறாங்க. அதை தான் பார்க்க போறீங்க நண்பர்களே. இது மட்டுமா, இன்னும் உங்களுக்கு காத்துட்டு இருக்குங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க, உரிச்சு எடுக்கிறாங்க. எப்படி இருக்கு பாருங்க, சும்மா பள பளன்னு இருக்கு பாத்தீங்களா? இந்த கட்டிங் வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமாட்டு இன்னும் நிறைய மீன் இனங்கள் இருக்குங்க. அதோட விலைவாசியும் பார்த்துடலாம், அதோட மதிப்பையும் பார்த்துடலாம். அதெல்லாம் உயிரோட இருக்குங்க. இந்த மீனோட மதிப்பு இன்னைக்கு அஞ்சூறு ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்த மீன் உங்க ஊர்ல எல்லாம் என்ன விலையில போகுது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு நண்பர்களே. இந்த மாதிரி மீன் வெட்டக்கூடிய வீடியோ, மீன்களோட விலைவாசி ஒவ்வொரு இடத்துலயும் என்னென்ன நிலவரத்துல இருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய channel Vijay nine zero Mowgli இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியா இந்த மாதிரியான வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்காங்க. நமக்கு அது இல்லாம மோக்லி சுக்கி அப்படின்னு ரெண்டு செல்ல குட்டிகள் இருக்கு. அதை வச்சு நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ அடுக்கிக்கிட்டே போறோம். பார்க்க பஞ்சம் இல்லாம கிடக்கு. போய் ஓடி போய் பாருங்க நண்பர்களே. நீங்க பார்த்தா மட்டும் போதும் நண்பர்களே. அது மட்டும் இல்ல நண்பர்களே, இந்த மாதிரியான வீடியோக்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து தான் நாம அனுமதி கேட்டு ஒவ்வொரு இடத்துலயா காத்திருந்து தான் இதெல்லாம் நம்ம வீடியோ எடுக்கிறோம். அதனால உங்ககிட்ட கேட்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போடுங்க. வேற எதுவும் தேவையில்லை நண்பர்களே. அதுவே அடுத்த வீடியோ எனக்கு பண்ணக்கு மோட்டிவேஷனலா இருக்கும்.
இன்னும் பிரம்மாண்டமான மீன்களோட வீடியோ அடுத்த செக்ஷன்ல வந்துகிட்டே இருக்குங்க. அது இதை விட இன்னும் தரமானதா இருக்குங்க. சரிங்க, இந்த மீன் வெட்டுறத பாருங்க. இந்த கடல் விராலோட இறைச்சி வந்து ஒரு டைப்பான சுவையா இருக்குங்க. நாம வந்து குளத்துல உள்ள விரால் மீன் சாப்பிடுற மாதிரி இருக்காது. கடல் மீனோட விரால் வந்து கொஞ்சம் வித்தியாசமா டைப்பாட்டு சூப்பரா இருக்குங்க. ஆனா நீங்க மசாலா எல்லாம் சூப்பரா போட்டு ஜிகு ஜிகுன்னு கிண்டுனீங்கன்னா ஜகு ஜகுன்னு சாப்பிடலாங்க. நண்பர்களே, முக்கியமான விஷயம், நம்ம வாங்கிட்டு போற மீன்களோட குக்கிங் வீடியோ வேணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்ல தெரிவிங்க. நான் கண்டிப்பா ஒரு நாள் அதுக்கு ரிஸ்க் எடுத்து உங்களுக்கு ஒரு சமையல் வீடியோ போட்டு அதை அசத்திரலாங்க. ஆனா நிறைய பேர் விரும்பல, அதனால போடல. நீங்க விரும்புனா கண்டிப்பா அது நடக்கும். நண்பர்களே, நம்ம ஒரே இடத்துக்கு போய் மீன்களோட வீடியோக்கள் எல்லாம் போட்டுட்டு இருக்க போறது இல்ல. நம்ம தொடர்ச்சியா நிறைய இடங்களுக்கு போய்கிட்டே இருக்கோம். அதனால கண்டிப்பா உங்க ஊருக்கும் ஒரு நாள் வர வாய்ப்பு இருக்கலாம். நான் வரணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல பண்ணுங்க. இங்க பாருங்க, துண்டை பாருங்க, வெண்ண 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 மாதிரி கட் பண்ணி போடுறாங்க. ஐயோ, சும்மா அலுவா துண்டு வெள்ளை பால்கோவாங்க. நண்பர்களை, நம்மளுடைய சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா நம்ம வீடியோக்கள் நிறைய உள்ள இருக்கு, அதெல்லாம் ஒவ்வொன்றா பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா டைம் பாஸ் ஆகுற மாதிரி என்டர்டைன்மெண்டா காமெடியா இருக்குங்க. அதுல நான் ஒரு நூறு சதவீதம் உத்தரவாதம் தருவேன். நிறைய நிறைய மீன்கள், உயிரோட உள்ள மீன்கள் எல்லாம் நீங்க பார்க்க போறீங்க. அதெல்லாம் கலெக்ஷன்ஸ்ல நிறைய இருக்கு. பெரிய பெரிய முரட்டு நண்டு வீடியோக்கள் எல்லாம் நீங்க பார்க்க போறீங்க. நீங்க என் கூட இணைஞ்சிருங்க நண்பர்களே. நீங்க இணைஞ்சிருந்தா மட்டும் போதும். சரி நண்பர்களே, துடிக்க துடிக்க மீன்களை பாத்துடலாம் வாங்க. இங்க பாருங்க நண்பர்களே, ஒரு சோப்பு மீன் அங்க பாருங்க, அங்க பாருங்க, துடிச்சிட்டு இருக்கு. கிளாத்தி மீன் துடிச்சிட்டு இருக்குங்க. அந்த சோப்பு நவர மீன் எப்போ வளர்ந்துன்னா எப்படி இருக்கும் தெரியுமா நண்பர்களே? ஆனா இது மதிப்பில்லாம கிடக்கு. அதோட மதிப்பே தனி நண்பர்களே. இந்த மீனெல்லாம் நான் ஒரு தடவை வாங்கி பார்த்தேன், செம ஜிகு ஜிகுன்னு இருந்துங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, மீன்களை பாருங்க. வள மீன் நவர குஞ்சு எல்லாம் அப்படி சவுட்டடி படுது பாருங்க. அள்ளிட்டு போறாங்க, அள்ளிட்டு. ஏ அப்போ இந்த வள மீன் எல்லாம் ஒண்ணு ஐம்பது ரூபா, எழுபத்தஞ்சு ரூபா, பெருசெல்லாம் நூறு ரூபாய்க்கு போகுதுங்க. எப்போ நண்பர்களே, அடுத்த செக்ஷன் ரொம்ப முக்கியமான செக்ஷன்ங்க. இங்க பாருங்க நண்பர்களே, கனவா மீன், சளுக்கா கனவா, வாட்டு கனவா, எப்போ கொது கனவா எல்லாம் கிடக்குங்க. அம்படை தட்டுறாங்க தட்டுறாங்க. இறைச்சிங்க, அவ்வளோ இறைச்சிங்க. இந்த கணவாயில கழிவுகளே கூடுதல் இருக்காதுங்க. கட் பண்ணி வாங்கினீங்கன்னா சும்மா ஜிகு ஜிகுன்னு இருக்குங்க சாப்பிட. ஐயோ ஐயோ, இங்க பாருங்க, குமியலுங்க, குமியல் குமியல் குமியல். இதெல்லாம் கிடைச்சா விடாதீங்க நண்பர்களே. என்ன பாருங்க, ஓட்டு கனவா, ஓட்டு கனவா, ஒரே ஒரு ஓடு மட்டும் இருக்குங்க, சட்டி மாதிரி இருக்குங்க. Bye, take care.